போலீசார் முன்னிலையில் கடுமையாக தாக்கிக் கொண்ட இரு தரப்பினர் காவல் அன்வர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே இருக்கும் கோடாங்கி நாயக்கன்பட்டி மற்றும் புதூர் கிராமத்தில் இஸ்லாமியர்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இந்த இரண்டு ஊருக்கும் அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவது உண்டு. சமீபத்தில் புதூரை சேர்ந்த மாசித் என்பவருக்கும் கோடங்கி நாயக்கன்பட்டியை சேர்ந்த சிலருக்கு முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அந்த ஊர் மக்கள் மாசித் மீது புகார் கொடுத்துள்ளனர். அந்த புகார் மீது நீதிமன்றத்தில் விசாரணை நடந்தது. அது பொய் புகார் என தெரிந்தது. விசாரணையிலிருந்து மாசித் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து கோடங்கி நாயக்கன்பட்டியை சேர்ந்த ஒரு சிலரை தனக்கு துணையாக வைத்துக் கொண்டு நிலக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளருக்கு ஓட்டுநராக பணிபுரியும் கோடங்கி நாயக்கன்பட்டியை சேர்ந்த அன்வர் என்பவர் மாசித் மீது கோபத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று மாசித் என்பவர் வேலைக்கு சென்றுவிட்டு புதூர் வரும் வழியில் கோடங்கி நாயக்கன்பட்டி பிரிவு அருகே வழிமறித்து கடுமையாக தாக்கியுள்ளனர். இதை அறிந்த புதூர் மக்கள் ஒன்று திரண்டு இந்த இடத்திற்கு சென்றபோது போலீசார் முன்னிலையில் இரண்டு ஊர் கார்களும் மாறி மாறி அடித்துக் கொண்டனர். இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் காவலராக பணிபுரிந்து வரும் அன்வர் என்பவர்தான் என புதூர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சம்பந்தமாக புதூர் ஜமாத் நிர்வாகிகள் கூறும்போது, இரண்டு ஊரும் எப்போதும் ஒற்றுமையாகவே இருந்து வருகிறோம். அவ்வப்பொழுது சில சில பிரச்சனைகள் நடக்கும், பிறகு சரியாகிவிடும். ஆனால் இந்த அன்வர் என்பவர் எப்பொழுது காவல்துறையில் பணியில் சேர்ந்தாரோ அப்போதிருந்து பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குகிறார். ஆகையால் காவலர் அன்வரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என கூறியுள்ளனர்.
மேல் சிகிச்சைக்காண்டி திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த தகவலை நாங்கள் காவல்துறை மூலம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடந்த சம்பவத்தை எடுத்துரைத்தோம். காவல்துறை நடந்த அந்த தொடர்பு, அந்த நிகழ்வு நடந்த இடத்துக்கு, சம்பவம் நடந்த இடத்துக்கு அபினேஷ் என்பவர் எஸ்ஐ அவர்களும், ட்ரைனிங் எஸ்ஐ அபினேஷ் அவர்களும், அவருடன் இணைந்து முருகேஷ் என்பவர், டிசி என்பவரும் இரண்டு பேரும் வந்தார்கள். அநீதி எங்கே இழைக்கப்பட்டதோ அதை கேட்காமல் பாதிக்கப்பட்ட மக்களையே தடியை கொண்டு வார்த்தைகளை உபயோகப்படுத்தி மிக ஒரு கொச்சத்தனமாக, கேவலமாக, குண்டர்களை விட அநாகரிகமான ரவுடிகளை போய் நம்மளை தாக்குதல் நடத்தினார்கள். இது காவல்துறையை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதற்கு முழுக்க முழுக்க காவல்துறையோடு இணைந்து டிஎஸ்பி வாகன ஓட்டுநர் அன்வர் என்பவருடைய தூண்டுதலின் பேர் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் இப்ப மாத்திரமல்ல, தொடர்ந்து இரு ஊருக்கும் பதற்ற நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது காவல்துறைக்கும் அறிந்த ஒரு உண்மை. அது அறிந்தும் கூட எந்த ஒரு தீர்வையும் காவல்துறை, இப்போ உள்ள காவல்துறை அந்த தீர்வை எடுப்பதில்லை.
தீர்வுக்கு யார் அதை பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் அந்த பாதிப்பை காவல்துறை மூலியம் எடுத்து சொன்னால் எங்கள் மீதே அது வழக்கு வேற விதமாக புனையப்பட்டு எங்களையே குற்றவாளியாக இந்த நிலக்கோட்டை காவல்துறை சமீப காலமாக எடுத்துக்கொண்டுள்ளார்கள். இது தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இரு சமூகத்தில் உள்ள பிரச்சனையை நாங்கள் சரி செய்து கொள்வோம். தனி குண்டர்களை வைத்து அன்வர் காவல்துறையின் மூலியமாக ஒரு ரவுடிகளை உருவாக்கி மிகுந்த தாக்குதலையும் இரண்டு ஊரினுடைய பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் சீர்குலைக்கக்கூடிய வன்மத்தில் ஈடுபடுகிறார். இவரை பணியிட மாற்றம் செய்து இந்த பகுதியில் இவர் இல்லாமல் வேறு பகுதிக்கு இவர் பணிமாற்றம் செய்து இந்த இருவரு மக்களினுடைய பாதுகாப்பையும் தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் இது வன்மையாக எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களின் சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம்.